ஒவ்வொரு நாட்டிலும், அது இந்தியாவாக இருந்தாலும் எந்த தேசமாக இருந்தாலும், முஸ்லிம்கள் பல கூட்டங்களாக பிரிந்திருக்கிறாங்க. இந்த பிரிவினைகளுக்கு தீர்வு என்ன? அஸ்ஸலஃபு ஸாலிஹ் அப்படிங்கிற சஹாபா, தாபிஊன், தபா தாபிஈன், இந்த மாதிரி மிகச்சிறந்த நம்முடைய முன்னோர்கள், ரசூலுல்லாவால் வார்க்கப்பட்ட நபித்தோழர்கள், நபித்தோழர்களால் பக்குவப்படுத்தப்பட்டு கல்வி கொடுக்கப்பட்டு பயிற்சி கொடுக்கப்பட்டு வார்க்கப்பட்ட தாபியூன்கள், அவர்களால் வழிநடத்தப்பட்ட தபோ தாபியூன், இந்த சிறந்த சமுதாயத்தை பின்பற்றுவதாக சொல்லிக் கொள்ளக்கூடிய சலபிகள், இவங்க இந்த மற்ற குழுக்கள், அமைப்புகள், ஜமாத்துகள் இவர்கள் எந்த அடிப்படையில் வேறுபடுறாங்க? முதலாவது அல் அகீதா. அல் அகீதா என்று சொன்னா நம்முடைய நம்பிக்கைகளும் கொள்கைகளும். நாம் எதை உள்ளத்தில் உறுதியாக இது சத்தியம், இது சந்தேகம் இல்லாதது, இதுதான் உண்மை, இதற்கு எதிரானது பொய், இதுதான் அல்லாஹ் கட்டளையிட்டது, இதற்கு மாறாக நடப்பது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வது வரும் அப்படின்னு நம்பிக்கையாக ஆதாரங்கள் அடிப்படையில உள்ளத்தால் எடுத்துக்கொண்டு செயல்கள்ல கொண்டு வருவதற்கு உறுதி கொள்கிறோமோ அவைதான் அகீதா. இந்த அகீதா நம்முடைய தொடக்கமே அல்லாஹ் மீதான நம்பிக்கையிலிருந்து, அவனை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அந்த நம்பிக்கையின் அடிப்படைகளிலிருந்து உருவாகும். அதுதான் அத்தௌஹீத். அல்லாஹ்வுடைய ருபூபிய்யா, அவன் தான் படைத்தவன், ஆட்சி செய்கின்றவன், நிர்வாகம் செய்கின்றவன், தீர்ப்பளிக்கின்றவன். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்திலும் அவனுடைய சட்டம் தான் முடிவு. இந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய ருபூபியத்தை ஏற்றுக்கொள்வதிலும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன பண்புகளை கொண்டு பெயர்களை கொண்டு தன்னை வர்ணனை செய்திருக்கிறானோ, தான் இப்படிப்பட்டவன், இன்ன தன்மை உள்ளவன் என்று வர்ணனை செய்திருக்கிறானோ, எந்தெந்த விஷயங்களெல்லாம் தனக்கு இல்லை என்று மறுத்திருக்கிறானோ அந்த ஒவ்வொன்றையும் அப்படியே நம்பிக்கை கொண்டு அதை நம்முடைய சொந்த அறிவை கொண்டு உரசி பார்க்காம, அதற்கு வியாக்கியானம் செய்யாம, அல்லது அதை வந்து விவரிக்கிற பெயர்ல நம்முடைய அறிவை அதை கொண்டு போய் வைக்காம, அல்லது நம்முடைய அறிவுக்கு அது புரியலைங்கிறதுக்காக மறுக்காம, அதை வேறு அர்த்தங்கள் சொல்லி அதை திரிச்சு பேசாம, அதற்கு எதையும் ஒப்பிடாம உதாரணம் சொல்லாம அல்லாஹ் சொல்லி இருக்கிற பண்புகளை அப்படியே நம்பிக்கை கொண்டு அவனை ஒருமைப்படுத்துவது. இது நம்பிக்கையை கொண்டு ஒருமைப்படுத்துதல். அதுதான் தௌஹீதுல் ருபூபிய்யா, தௌஹீதுல் அஸ்மாஇ வஸ்ஸிஃபாத் என்று சொல்லப்படும்.
இன்னும் நம்முடைய செயல்களை கொண்டு அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவதும் இருக்குது. அதுதான் அல்லாஹ்வுடைய இபாதா, அல்லாஹ்வை வணங்குவதில் நம்முடைய எண்ணத்தால். அப்படின்னா நம்முடைய கல்பு, நம்முடைய இதயம் அல்லாஹ்வை வணங்குவது. எதையெல்லாம் அல்லாஹ் நம்பிக்கை கொள்ள சொல்லியிருக்கிறானோ அந்த நம்பிக்கைகளும், அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டிய முறையில அஞ்சுவதும், உள்ளத்தில் வரக்கூடிய ஹஷ்யா, ஹுஷூர், ரஹபா, இந்த ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹுவின் மீதான பயம், ஹௌஃப், இந்த எல்லாத்திலும் உள்ளத்தை உள்ளத்துல இந்த செயல்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி மஹப்பத், அந்த மஹப்பத் அல்லாஹ்வின் மீதான உண்மைக்கு நிகரான, அல்லாஹ்ங்கிற உண்மையாளனுக்கு அதே அளவுக்கு ஹக்கை கொடுத்து அந்த இடத்துல வேறு யாரையும் நேசி நேசிக்காம, அதே மாதிரி எல்லா நேரத்திலும் தவக்குல் அல்லாஹ் மீது வைப்பது, அவனையே சார்ந்திருப்பது, பொறுப்பை அவன் ஒப்படைப்பது. இந்த உலகத்துல எந்த படைப்பையும் சார்ந்திடாம, எந்த வசீலாவையும் சபபையும் நம்பி இருந்துடாம, சபப் இந்த உலகத்துடைய நியதிக்கு உட்பட்டது, அதை நாம் செயல்படுத்துவோம், ஆனா அதனுடைய முடிவு அல்லாஹ்வின் கையில இருக்குது. ஆகவே நம்முடைய காரியங்கள்ல அல்லாஹ்வின் பக்கம் நம்முடைய உள்ளத்தை திருப்புறோம். ஆகவேதான் இன்ஷா அல்லாஹ் சொல்றோம். ஏன்னா அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது. அப்போ எல்லாம் நம்முடைய உள்ளத்தால் உள்ள வணக்கங்கள் அது எல்லாம் அல்லாஹ்வுக்கு செயல்படுத்தி, நாவினால் ஆன வணக்கங்கள் அதையும் அல்லாஹ்வுக்கு செயல்படுத்தி. அப்போ நம்முடைய இபாதாத்துகள்ல நாவினால் அல்லாஹ்வை புகழ்வது, தஸ்பீஹ் செய்வது, அவனை பரிசுத்தப்படுத்துவது, எல்லா குறைகளை விட்டு தூய்மைப்படுத்துவது. அதே மாதிரிதான் அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுவது, அதை நம்புவது, ஓதுவது. அதே மாதிரிதான் நம்முடைய உடல் உறுப்புகளால் உள்ள இபாதாத், அல்லாஹுவை தொழுவது, ருக்கு செய்வது, சுஜூத் செய்வது, அவனிடம் பிரார்த்தனை செய்வது, நம்முடைய தேவையை அவனிடம் கேட்பது, அவனுக்காக அறுத்து பலியிடுவது, இப்படி எதெல்லாம் செயல்களாக நம்முடைய உள்ளத்திலும் நாவிலும் உடல் உறுப்புகளிலும் வெளிப்படுதோ இந்த எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிப்பது அப்படின்ற இதுதான் தௌஹீத். இது தௌஹீதுல் உலூஹியா அல்லது இலாஹியா. அல்லாஹ்வை இலாஹ் என்று நம்பி இந்த இடத்துல அல்லாஹ்வை தவிர்த்து வேறு எவரையும் கொண்டு வந்துடாம அவனுக்கு மட்டுமே செய்வது. இந்த இடத்திலிருந்து தான் அஸ்ஸலஃபி வேறுபடுறார். முதல்ல அகீதா, தௌஹீதுடைய தூய்மை, எல்லா நேரங்களிலும் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவது, எந்த விவகாரத்தில் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புவது, இதுதான் படைப்பின் நோக்கம் என்று அதை உறுதியா பற்றி பிடிப்பது. இது முதலாவது. இரண்டாவது சலஃபியுடைய பாதை, இதைத்தான் தஅவாவாக கொண்டு போகிறது.
அத்தாவத்து இலல்லாஹ் அப்படிங்கிறது அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறது. எந்த ரப்பை தௌஹீதுடைய ருபூபியத்திலும் அஸ்மா சிஃபாத்திலும் உலூஹியத்திலும் ஒருமைப்படுத்தி தனித்து அவனை வணங்குகிறோமோ, நம்முடைய உள்ளத்திலும் சொல்லிலும் செயலிலும் அவனிடம் மட்டும் தனித்து உறவாடுகிறோமோ, இந்த உறவின் பக்கம் மக்களை அழைப்பது, அல்லாஹ்வுடைய படைப்புகளை அழைப்பது. அது மனித படைப்பா இருக்கட்டும், ஜின் படைப்பா இருக்கட்டும், அவர்களை அழைப்பது. இதுதான் தாவத்து சலஃபியா. இந்த தாவத்து சலஃபியால இதுல எந்த ஒரு தனி மனிதனையும் மகிமைப்படுத்த மாட்டோம் ரசூலுல்லாஹை தவிர. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளை மட்டும்தான் எந்த எதிர்கேள்விக்கும் இடமில்லாதது. எந்த விதத்திலும் நம்முடைய அறிவுக்கு ஒத்து இருக்கிறதா இல்லையாங்கிற விசாரணைக்கு இடமில்லாதது. இந்த அத்தாவத்து சலஃபியாவை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவால இருக்கிறத நம்ம அறிஞ்சோம். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி வாழ்ந்த சலஃபாக இருந்த அன்பியாக்களுடைய தாவாவும் இதுதான். மில்லத் இப்ராஹிம் உடைய தாவா இதுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய மார்க்கம் ஹனீஃபியா அப்படிங்கிற மார்க்கம், அதான் அல் இஸ்லாம். ஹனீஃபியாங்கிறது கலப்படம் இல்லாமல் அல்லாஹ் வணங்குவது. நம்முடைய உள்ளத்திலும் சொல்லிலும் செயலிலும் ஷிர்க் எந்த விதத்திலும் கலக்கக்கூடாது. இந்த கலப்படம் இல்லாத படைப்பின் நோக்கமா இருக்கக்கூடிய ஹனீஃபியாங்கிற தௌஹீத ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வருவதை கொண்டும் அவர் சலஃபியாக இருப்பார். ஏன்னா அவர் தான் நபிமார்களை பின்பற்றுகிறவர். சலஃபுல்ல முதல்ல நபிமார்கள் தான் வருவாங்க, நபித்தோழர்களுக்கு முன்னாடி உள்ளவங்க. அந்த நபிமார்கள்ல கடைசி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சலஃப்ல அவரும் வருவார். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகள் ஃபாத்திமாவுக்கு நிஅம சலஃப் அன லக்கி என்று சொன்னார். நான் தான் உனக்கு மிகச்சிறந்த சலஃப்னு சொன்னார். ஆகவே ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகளுக்கு சொன்ன மிகச்சிறந்த சலஃப், ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி, அதாவது ஃபாத்திமாவுக்கு முன்னாடி இறந்து போகிறவங்க அவங்க. சலஃப் என்றால் இறந்து முன்னாடி இறந்து போகிறவர். அப்போ நீ பின்பற்றுவதற்கு மிகச்சிறந்த சலஃப்னு தான் அங்க கருத்து. ஏன்னா எனக்கு நான் இந்த விஷயத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன். எதுல சிறந்தவன்? நிஅம சலஃப், சலஃப்ல சிறந்தவன். அப்போ ஃபாத்திமாவுக்கு சிறந்த சலஃபாக இருக்கிறவர் தான் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் சிறந்த சலஃப். ஃபாத்திமாவுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா ஃபாத்திமா வாழும்போது முன்னாடி இறந்து போனவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி அதே காலகட்டத்தில் இருந்த எல்லா நபித்தோழர்களுக்கும் உயிரோடு இருந்த அத்தனை பேருக்கும் முன்னாடி இறந்து போனவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு எல்லா உம்மத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மிகச்சிறந்த சலஃப் ரசூலுல்லாஹ். அதுல அவங்களை பின்பற்றி சேர்ந்த சிறந்த கூட்டம் தான் சஹாபா. ஆகவேதான் சலஃபுங்கிற தலைமுறையா சொல்லும் போது முதல் தலைமுறை சலஃப் சஹாபா.
அவங்களை பின்பற்றி வந்ததுதான் தாபிஊன். அவங்க ரெண்டாவது சலஃப். அடுத்து மூணாவது சலஃப். யாரெல்லாம் இதே பாரம்பரியத்தை, இதே அகீதாவை, தௌஹீதை, தாவாவில கடைபிடிச்சு வந்தாங்களோ அவங்க தான் சலஃபியா பாதையை எடுத்துக்கொண்டவங்க. இந்த தாவாவில இந்த சலஃபியா பாதையை எடுத்துக்கொண்டவங்கள முதல் கூட்டம் தான் சஹாபா. அடுத்து அடுத்து வந்தவர் மிகச்சிறந்த அஹ்லு சுன்னாவுடைய பாதையில் வந்தவர். அப்ப இந்த சலஃபியாங்கிற தௌஹீதுடைய பாதையை எடுத்துக்கொண்டு குர்ஆனையும் சுன்னாவையும் இஜ்மாவாக எடுத்துக்கொண்டு பின்பற்றியவர்கள் தான் சலஃபியாவுடைய பாதையில வந்து இமாம்கள். அப்போ இதுல ரெண்டாவது அடிப்படை தாவாவிலையும் இந்த சலஃபியாவுடைய இந்த சஹாபா போன தௌஹீதுடைய பாதையை குர்ஆன் சுன்னாவிலிருந்து அவங்க கற்றுக்கொண்ட அல்லாஹ்வை பற்றிய அறிவை, நபியை பற்றிய அறிவை, அந்த அறிவோடு இல்மோடு குர்ஆன் சுன்னாவுடைய தலீலோடு எடுத்துக்கொள்கிறவங்க தான் உண்மையான சலஃபிகள். எப்போதெல்லாம் தலீலை விட்டு, ஆதாரத்தை விட்டு தனி நபர்கள் அல்லது எந்த ஆலிம் அல்லது இமாமுடைய ஆய்வில் வரக்கூடிய தவறுகளை எடுத்துக்கொள்கிறாங்களோ அவங்க அந்த இடத்தில் சலஃபுடைய பாதையில வேறுபடுகிறார்கள். அவங்களுடைய பாதை ரெண்டு விதத்துல வேறுபடலாம். ஒரு விதத்துல வேறுபட்டுச்சுன்னா அது அவங்களுடைய வழிகேடாக மாறிடும். அவங்களை நாம் சலஃபியாவில் இருப்பவர்களாக சொல்ல மாட்டோம். எந்த பாதையிலனா அகீதாங்கிற கொள்கை சார்ந்த உசூல்கள்ல மாற்றம் செய்யறது. உசூல்கள்ங்கிறதா உசூலு தீனாக இருக்கலாம், உசூல் ஈமானாகவும் இருக்கலாம், உசூலு தீனாகவும் இருக்கலாம். ரெண்டு உசூல்கள் இருக்கு. உசூலுல் ஈமான் என்று சொன்னால் நாம் ஈமான் கொள்ள வேண்டிய அடிப்படைகளோட சம்பந்தம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி. இது உசூலுல் ஈமான். உசூலு தீன் என்று சொன்னால் இந்த உசூல் ஈமான் அடங்கும். அதோடு சேர்ந்து இந்த ஈமானோடு சம்பந்தப்பட்ட, இஸ்லாமோடு சம்பந்தப்பட்ட மார்க்கத்துடைய அடிப்படைகள், அது மாற்றம் அடையாத விஷயங்கள். இதுல எது எதெல்லாம் சுன்னாவின் அடிப்படைகளால் தரப்பட்டிருக்குதோ, இது மாறினா இதெல்லாம் மாறிடும் அப்படிங்கிற விவகாரமா மாறுதோ அது எல்லாமே உசூலுத்தீன். உதாரணத்திற்கு இஸ்லாமுடைய அடிப்படைகள்ல ஒன்று இதாஅத். இது ஒரு அடிப்படை. முதல்ல அல்லாஹ்வுக்கு இதாஅத் செய்யறது, அடுத்து நபிக்கு இதாஅத் செய்யறது. இந்த ரெண்டு ஷரியத்துடைய இதாஅத்துல நிபந்தனை இல்லாமல் கட்டுப்படுதல். ஆனால் அமீருக்கு கட்டுப்படுதல்ங்கிறது ஒரு இதாஅத்துடைய உசூல் தான். ஆனா அதுல நிபந்தனை உண்டு. என்ன? அல்லாஹ்வுக்கும் நபிக்கும் மாறு செய்யாத விஷயத்துல தான் அமீருக்கு கட்டுப்படணும். அவர் ஒரு ஆட்சியாளராக இருக்கலாம் அல்லது ஒரு ஆலிமாக இருக்கலாம். ஏன்னா ஆலிமும் ஒரு அமீர் தான். ஏன்னா அவர் கல்வியை கொண்டு தன்னுடைய அதிகாரத்தை அம்ரை முன்வைப்பார். அவருடைய தன்னிச்சையான அதிகாரம் மார்க்கத்தில் செல்லுபடியாகாது, கல்வியை கொண்டு அதிகாரம். அவங்க உலமா அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அத்தியுல்லாஹு அத்தியு ரசூல் வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கு கட்டுப்படுங்கிறதுல உலமா முதல்ல வருவாங்க. ஏன்னு கேட்டா அவங்க கல்வியை கொண்டு அத்தியுல்லானா என்ன, அத்தியு ரசூல்னா என்னன்னு உங்களுக்கு விளக்குவாங்க, நமக்கு விளக்குவாங்க. இந்த அடிப்படை நிக்கணும்னா வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அம்ரு உள்ளவர்களுக்கு கட்டுப்படுங்கிறது நிக்கணும். ஏன்னா அம்ரு உள்ளவர்கள் உலமா தான் முதல்ல வருவாங்க. உலமா சொல்லக்கூடிய அம்ருங்கிறது அத்தி உல்லாவையும் அத்தி ரசூலையும் ஒத்திருந்தா அந்த உலமா சொல்றது கட்டுப்படாவிட்டா அத்தி உல்லாவும் அத்தி ரசூல் அடிபட்டு. அப்ப அம்ரு உல்லா உலில் அம்ரி மின்கும், உங்களில் இருக்கின்றவர்கள் அப்படின்னா உங்களில் இருக்கின்ற அதிகாரமுடையவர்கள் யாருன்னா முதல்ல உலமா வருவாங்க. ஏன் உலமா முதல்ல, ரெண்டாவது யாரு அப்படின்னா ராணுவம் உள்ள ஆட்சியாளராக அறியப்பட்ட எந்த ஆட்சியாளருக்கு முஸ்லிம்கள் கட்டுப்பட வேண்டிய கட்டாயத்திலும் அது விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் கட்டுப்பட்டு ஆக வேண்டும் என்ற அடிப்படையில அம்ரு கொண்டவராக இருக்கிறாரோ அவர்தான் வலியுல் அம்ரு. அவரைத்தான் ஆட்சியாளர் சொல்றார். இதனுடைய சுருத்துகள்ல ஒன்று, அவர் அறியப்பட்டவராக இருக்க வேண்டும். அவர் தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு இராணுவத்தை கொண்டு அந்த மக்களை ஆட்சி செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்படி அறியப்பட்டு ஆட்சியாளராக இருக்கக்கூடிய ஒரு தேசத்திற்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட அந்த தௌலாவிற்கு பகுதிக்கு ஆட்சியாளராக அவர் அந்த ஆட்சியாளர் அக்கிரமத்தின் மூலமாக அதிகாரத்தை பிடித்தவராக இருந்தாலும் அல்லது பைஅத்தின் மூலமாக அதிகாரத்தை அடைந்தவராக இருந்தாலும் அவர் வலியுள்ள அவர் ஆட்சி தலைவர் என்றால் அவர் அந்த முஸ்லிமுடைய விவகாரங்களை நிர்வாகம் செய்வார். அப்படி என்றால் அந்த முஸ்லிம்களில் தவறு செய்களை தண்டிக்கவும் அவர்களை விசாரணை செய்யவும் தீர்ப்பளிக்கவும் அவருக்கு அதிகாரம் இருக்கும். அதோடு சேர்த்து அந்த முஸ்லிம்களுடைய விவகாரங்களில் முஸ்லிம்களை பாதுகாக்கவும் அவருக்கு அதிகாரம். அவர் அறியப்பட்ட ஆட்சியாளராக மாறுவார். அந்த ஆட்சியாளர் இரண்டாவதாக இருப்பார். இந்த ஆட்சியாளர் இரண்டாவதாக இருக்கும்போது அவருக்கு கட்டுப்படணும். இந்த உலமாவா இருந்தாலும் ஆட்சியாளராக இருந்தாலும் கட்டுப்படுதல் இதாஅத்துல்லா இதாஅத்துர் ரசூல் அப்படிங்கிற இந்த ரெண்டு உசூல்களுக்கு முரணில்லாத விதத்தில் கட்டுப்படணும்.
எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆட்சியாளராக இருந்தாலும் அவர் இத்தாஅத்துல்லா இத்தாஅத்து ரசூலுங்கிற இந்த இத்தாஅத்துங்கிற உசூலுக்கு முரணாக அவருடைய அம்ரு வந்தால் அப்போது அந்த விஷயத்தில் அவர் கட்டுப்பட மாட்டோம். ஏனென்றால் அது ஃபிஸ்காக இருக்கும், பாவமாக இருக்கும். அல்லது ஒரு கட்டத்துல ஒரு மனிதன் அவர் கட்டுப்படுவது ஈமானாக, அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயம் தான் அவர் ஹலாலாக்கியதா ஹராமா ஹலாலாக்கினாலோ அல்லது ஹலால ஹராமாக்கினாலோ அது கட்டுப்படுவது ஷரியத் என்று அவர் நம்பினா ஹலாலை ஹராமா ஹராமை ஹலால் குஃப்ராக மாறிவிடும். அப்போ எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் அவரு ஷரியத்துடைய ஆலிமாக இருந்தாலும் அல்லது இராணுவம் தரப்பட்ட அல்லாஹுடைய ஆட்சியாளர், அல்லாஹ் யாருக்கு அதிகாரத்தை அப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விதத்தில் ஏதேனும் கட்டளையிட்டால் அதிலே நாம் அந்த விஷயத்தில் அவருக்கு விலகி நிற்போம். இது உசூல். இந்த உசூல்ல ஒருவர் அதற்கு மாறு செய்யும் விதத்துல ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார்னா அது பித்அத். அது பித்அத்துல சிறியதாகவும் இருக்கலாம், பெரியதாகவும் இருக்கலாம். பெரியது என்றால் அது ஒருத்தர் மார்க்கத்தை விட்டு வெளியேற அளவுக்கு மோசமான பித்அத்தா இருக்கு. சிறியது என்றால் மார்க்கத்தை விட்டு வெளியேற்றாது, மார்க்கத்தின் பெயரை உருவாக்கி கொண்டதாக இருக்கும். இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லாவுடைய காலத்துல ஆட்சியாளரே குர்ஆன் படைக்கப்பட்டதுன்னு நம்பி ஆக வேண்டும்ங்கிற ஒரு பித்அத்தான நம்பிக்கையை அவர் வலியுறுத்தினார். அதை வந்து நிர்பந்தமும் செய்தார். அப்ப அதுல இமாம் அஹ்மத் போன்ற சுன்னாவுடைய இமாம்கள் கட்டுப்படலை. இன்னும் சொல்ல போனா ஆட்சியாளர்கள் அவங்க கிளர்ச்சி செய்யல, ஆனால் இது இந்த விஷயத்துல எது சத்தியமோ அதை தெளிவுபடுத்தினார்கள். அப்ப இந்த உசூல்கள் போன்ற விஷயங்களிலெல்லாம் ஏதேனும் பிதஅத்தான புதிய விஷயங்களை ஆட்சியாளர் கொண்டு வந்தால் அப்போது அதிலே நாம் அந்த ஆட்சியாளர் விட்டும் அல்லது அதிகாரத்தை சொல்லக்கூடிய ஒரு ஆலிமாக இருந்தாலும் அந்த ஆலிமை விட்டு விலகி இருப்போம். சலஃபியாவுடைய தனித்தன்மைகளை இது. ஆகவே சலஃபியால தக்லீத் என்பது ஹராம். தக்லீதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, ஒருவர் ஆய்வு செய்து நுசூசுங்கிற குர்ஆன் சுன்னாவுடைய ஆதாரங்களை அறிய முடியாமல் தக்லீத் செய்யறது. இதுல நான் ஆரம்பத்தில் சொன்ன ரெண்டு விஷயங்கள்ல மாறுபாடுல, ஒண்ணு அகீதாங்கிற கொள்கை சார்ந்த உசூல்கள்ல மாறுபாடு வந்தால் அப்பொழுது சலஃபியா என்ன செய்யும் கேட்டா அதுக்கு முரணான கொள்கை உள்ள உசூல்கள் கொண்டவர்களை பிதஅத்வாதிகளாக பார்க்கும், அதை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை பிதஅத்வாதிகளாக பார்க்கும். அந்த அடிப்படையில பிதஅத்வாதிகளோடு இணங்க மாட்டோம், சேர மாட்டோம், அவர்களை புறக்கணிப்போம், அவருடைய நிலைக்கு ஏற்றவாறு அவர்களை அணுகுவோம். அவருடைய பிரச்சனை பாதிப்புக்கு ஏற்றவாறு அவர்களை டீல் பண்ணுவோம். அதுல மூன்று விஷயங்கள் இருக்கு. ஒன்று, ஆரம்ப நிலை, அவருடைய பித்அத் உசூல்கள் அடிப்படையில் இருந்தா அவர்களை குறித்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்வோம், அவர்கள் அவர்கள் விஷயத்துல எச்சரிக்கை செய்வோம். இது அவர்களுடைய தவறான பித்அத்தான கொள்கை இது என்று சொல்வோம். இரண்டாவது, அவருடைய பிரச்சனை அதிகமாக அவர்களை ஹஜ்ர் செய்வோம், அதை கொண்டு அவர்களை புறக்கணிப்போம். அப்படி என்றால் எச்சரிக்கை செய்வது மட்டுமல்ல, அவர்களை முழுக்க விலக்குவோம். மூன்றாவது, உலமாக்கள் அவர்களை ஹஜ்ர் செய்வது மட்டுமல்ல, அப்படிப்பட்டவர்களால் ஏற்பட பாதிப்புகள் வரும்போது அந்த ஹஜ்ருடைய அடுத்த கட்டமாக அவர்கள் மீது தீர்ப்பளித்து இவர்கள் பிதஅத்வாதிகள் என்று சொல்லி முழுக்க அந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய பிதஅத்வாதிகளுக்கு சலாம் சொல்வதையும் தடுப்பார்கள். இதெல்லாம் சலஃபுடைய வழிமுறையில் பிதஅத்வாதிகளை அணுகுவது. இது ஒரு வகை. இன்னொன்று, உசூல்கள்ல வராது, ஃபுரூவான விஷயங்கள், அதாவது இஜ்திஹாத் உட்பட்டு அதுல வந்து இரண்டு கருத்துகளுக்கும் வரலாம், அல்லது ஆதாரங்களின் அடிப்படையில இரண்டு கருத்துக்கும் இடர் இடர்பாடு இருக்குது. ஆகவே சில விஷயங்கள்ல உசூல்கள்ல சரி இருந்தாலும் இந்த சில உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸுடைய தரத்தை அறிந்து அதுல வந்து இது சரியா தவறா, அந்த ஹதீஸ் ஏற்க தகுந்ததா அப்படிங்கிறதுல இந்த விஷயத்துல சில விஷயங்கள்ல வந்து ஃபிக்ஹ் ரீதியான கருத்து வேறுபாடு ஏற்படும், அல்லது ஆதாரங்களை புரிவதில் வரக்கூடிய சிக்கல். ஆதாரம் ரெண்டு தரப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சஹீஹான செய்தியா இருக்கும், ஆனா இதுல இந்த கருத்து வரலாம், அந்த கருத்து. உதாரணத்துக்கு பிறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுல மக்களோடு சேர்ந்து பெருநாள் கொண்டாடுவதா அல்லது விலகி நிற்பதா, அதுக்கு இரண்டு விதமான கருத்துக்கும் சில இடம்பாடுகள் இருக்கும். ஆனா அதுல சில அடிப்படைகள் இருக்கும், அந்த அடிப்படைகளை பற்றி பிடித்து ஒன்று சேர வேண்டும். அதுல சில தெளிவு இல்லாம அது சில இடத்திற்கேற்ற மாதிரி சில சட்டங்கள் மாறுவதையும் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நன்மைகள், தீமைகளை எடை போட்டு பார்த்து அதுல சரியாக வழிகாட்டப்படுவது தேவையும் பொருட்படுத்தாமல் இருப்பது. இந்த மாதிரி விஷயங்கள் ஃபிக்ஹ் ரீதியான சில மாற்று நிலைப்பாடுகளை ஏற்படுத்தும். இது அகீதாவையோ அல்லது வந்து மார்க்கத்துடைய உசூல்களையோ பாதிக்காது. அது சில நேரத்துல பிரச்சனைகளை கொண்டு வரும், ஷர்ரை ஏற்படுத்தும். இந்த ஷர் எப்படிப்பட்டதுங்கிறத பொறுத்து அதனுடைய அதுல அதை அணுகக்கூடியவங்களுடைய நிலையை பொறுத்து அதை முடிவு செய்வாங்க. இது ஒரு உதாரணம். இது வந்து ஃபிக்ஹ் ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகள், மதுஹபு ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே அதுல அடங்கும். இதுல ஒரு சலஃபி சில விஷயங்கள்ல, விவகாரங்கள்ல சில அரிதான நிலைப்பாடுகளை கொள்ளலாம்.
அந்த அரிதான நிலைப்பாடுகள் அவருடைய அகீதாவையோ அவருடைய மன்ஹஜ், அவர் போகிற குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடிக்கிற அந்த வழியையோ பாதிக்காது. ஆனா அவருடைய அரிதான விஷயங்கள்ல வரக்கூடிய ஃபித்னாக்கள் பார்க்கும்போது அந்த ஃபித்னாவுடைய எல்லைக்கேற்றவாறு அதுல நாம் அதை அணுகுவோம். அதுல வந்து அது ஒவ்வொருத்தரும் அந்த உசூல்கள்ல மாறாம பார்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நளினம் அதுல காட்டப்படும், ஒரு மென்மை அதிலே காட்டப்படும். ஏன்னா அந்த ஆலிம் அல்லது அந்த இமாம் அல்லது அதில் உள்ள முஸ்லீம், அந்த சலஃபி பாதையில் இருக்கிறவர், அவரிடம் சில பிரச்சனைகள் அதில் இருக்கலாம். அதில் இருக்கிற சில ஷர்ரை நாம் சபரோடு ஏற்றுக்கொள்வோம், பொறுத்துக்கொள்வோம். எப்போது உசூல்கள் மாறு செய்து பிதஅத்தான சிந்தனைகள், ஆட்சியாளர் விவகாரங்கள்ல, ஜிஹாத் விஷயங்கள், பைஅத் விஷயங்கள்ல ஃபித்னாக்கள், இதையெல்லாம் ஒருத்தர் எடுத்துக்கொண்டு வருகிறாரோ அது நிச்சயமாக அஹ்லுசுன்னாவுடைய ஜமாவை சிதைக்கக்கூடிய பாதை. அந்த பாதை வந்ததென்றால் அப்போது நாம் அந்த பாதை விஷயத்துல முதல்ல தாவா, அதுல தெளிவை தருவதற்கு உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மௌஇதத்தில் ஹஸனா, உங்களுடைய இரட்சகனின் பாதையின் பக்கம் நீங்கள் ஹிக்மாவை கொண்டும் அழகான உபதேசத்தை கொண்டும் அழையுங்கள். ஆகவே அந்த அழைப்பை நாம் அவர்களுக்கு முன்வைப்போம். அது அந்த மாதிரி விஷயங்கள்ல விதத்வாதிகளோட கலப்பதல்ல. ஆனால் எவ்வளவு தூரம் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் குழப்பி விடாம அதுல அதுல வரக்கூடிய விளைவுகளையும் கவனத்தில் கொண்டு ஹிக்மத்தோடு அதை அணுகுவோமோ அதை அணுக வேண்டும். அதுல அதுல அடுத்த கட்டமாக தேவைப்பட்டதென்றால் அழகிய முறையில் அவர்களிடம் புரிய வைப்பதற்கு ஜிதால், விவாதம் செய்வது, அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு. நான்காவது கட்டம், அவர்கள் முழுக்க இதுல எந்த வகையானவர்கள், அதுல அதுல ரெண்டு வகையிலே, அது உசூல்கள்ல மாறு செய்து வந்தாலும் சரி, அல்லது ஃபுரூல மாறு செய்வது, அதுல அதுல ஒரு விதமான கடும் போக்கு, அதாவது மூர்க்கத்தனமான எதையும் ஏற்றுக்கொள்ளாத நிலை இருந்தால் புறக்கணித்து, அந்த விவாதத்தை புறக்கணித்து விலகிக் கொள்ளும். வஅரித் அனில் ஜாஹிலியா அனில் ஜாஹிலி, அல்லாஹ் தஆலா மூடர்களை புறக்கணிங்கிற நான்காவது நிலை. இந்த இந்த விஷயங்கள் அடிப்படையில தான் நாம் இருக்கிற இயக்கங்கள், அமைப்புகள் எல்லாத்திலும் அவர்களோட பேசுவது, அணுகுவது, தாவாவில் அவருடைய நிலையை அறிந்து அதற்கேற்ற மாதிரி நடந்து கொள்வது எல்லாமே இருக்கும். சலஃபியாவுடைய பாதை சுருக்கமாக இதுதான் நான் நினைக்கிறேன். அல்லாஹ் மிக அறிந்தவன். ஓகே, இதோட இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த அமர்வை நிறைவு செய்வோம். وآخر دعوانا الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب.